ஃபுல்லாக போகலை. பட் வித்தின் 1 மந்த்தில் நான் எப்படி இதை ரெடியூஸ் பண்ணேன், எந்த ப்ராடக்ட்ஸும் நான் யூஸ் பண்ணலை, ஸ்கின் கேருக்குன்னு தனியாக நான் எந்த எஃபர்ட்டும் போடலை. நான் இது எப்படி க்யூர் பண்ணேன் அப்படிங்கிறது ஒரு 7 to 8 ஸ்டெப்ஸில் நான் சொல்கிறேன் அப்படின்னு ஒரு முடிவோடு வந்திருக்கேன். சொல்லப்போனால் ஃபைனலாக சொல்கிறது தான் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும். Hey guys, welcome back to my channel. So இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நான் போடாத கண்டென்ட், போடணும்னு நினச்சி சுச்சுவேஷன் இல்லாதனால போடாமல் விட்ட கண்டென்ட், நிறைய பேர் கேட்ட கண்டென்ட், மெயினாக கேர்ள்ஸ். ஸோ கேர்ள்ஸ்ன்னு சொல்கிறப்பவே கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், என்னோட ஸ்கின் கேர் அண்ட் மேக்கப் அதை பற்றினது தான். பட் நான் வந்து ஸ்கின் கேர்னு இது வரைக்கும் எதுவும் பண்ணது கிடையாது. மேக்கப் ஓரளவுக்கு செல்ஃப் க்ரூமிங்காக சும்மா கொஞ்சம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக லைட்டாக இப்போ நான் போட்டிருக்கிற மாதிரி லைட்டாக போட்டுப்பேன். ஸோ அதை பற்றின கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் கேட்குற மேக்கப்ஸ் அண்ட் நான் ஃபாலோ பண்ணுறது, என்னோட ஸ்கின்னுக்கு நான் ஃபாலோ பண்ணுறது. ஏன்னா இந்த வீடியோவில் நான் மேக்கப்போ இல்லை அதை பற்றி நான் எதுவுமே பேச போகிறதில்ல. ஜஸ்ட் நான் இன்ட்ராக்ட் தான் பண்ண போகிறேன். இது வந்து ஒரு இன்ட்ரோ வீடியோ மாதிரின்னு கூட வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி நான் சொல்ல போகிறேன்னா, ஸோ நான் இந்த இயர் ஜான்வரி 1 அன்னைக்கு ஒரு வீடியோ வந்து இன்ஸ்டாவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். என்னோட ஃபேஸ் ஃபுல்லாக பிம்பிள்ஸ் வந்து, ஸோ இப்படி தான் என்னோட இயர் ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறது. ஸோ அது எல்லாமே நான் எப்படி க்யூர் பண்ணேன். பட் ஸ்டில் எனக்கு வந்து இன்னுமே க்யூர் ஆகலை. முன்னாடி இருந்ததுக்கு இப்போ எனக்கு ஓகே. இன்னும் சின்ன சின்ன அங்கங்கே இருக்குது, அதுக்கப்புறம் அதோட அந்த ஸ்பாட்ஸ் மட்டும் இருக்குது. ஸோ அது மட்டும் நான் க்ளீன் பண்ணணும். பட் முன்னாடி இருந்ததுக்கு நான் எப்படி இவ்வளோ தான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் இந்த ஃபுல் வீடியோவில் இருக்க போது. ஸோ இனிமேட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு எந்த மாதிரி மேக்கப் வேணும், உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. ஸோ நீங்கள் கேட்கறதுக்கு ஏற்ற மாதிரி நான் வீடியோஸ் ரெடி பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவோடு வந்திருக்கேன். பார்ப்போம். ஸோ இன்னைக்கு வந்து ஜஸ்ட் நான் இது எப்படி க்யூர் பண்ணேன் அப்படிங்கிறது ஒரு 7 to 8 ஸ்டெப்ஸில் நான் சொல்கிறேன். எந்த ப்ராடக்ட்ஸும் நான் யூஸ் பண்ணலை, ஸ்கின் கேருக்குன்னு தனியாக நான் எந்த எஃபர்ட்டும் போடலை. பட் நான் எப்படி இது வந்து அச்சீவ் பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் இதில் இருக்க போது. அடுத்தடுத்த வீடியோஸில் மேக்கப் பார்க்கலாம், மேக்கப் டியூட்டோரியல்ஸ் பார்க்கலாம், உங்களுக்கான டவுட்ஸ் கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி என் முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ லேட் பண்ணாமல் வாங்க டக்கு டக்குன்னு வீடியோஸ்குள்ளே போயிடலாம். ஸோ ஓகே, நான் இன்ட்ரோ வீடியோவில் சொன்ன மாதிரி தான் எனக்கு வந்து இன்னும் ஃபுல்லாக போகலை. பட் வித்தின் 1 மந்த்தில் நான் எப்படி இதை ரெடியூஸ் பண்ணேன், எனக்கு எப்படி ரெடியூஸ் ஆச்சு, இருந்தும் நான் வந்து கண்டினியூவாக ஃபாலோ பண்ணேனா அப்படின்னு கேட்டிங்கனாலும் கிடையாது. விட்டு விட்டு தான் நான் ஃபாலோ பண்ணேன். பட் அதுக்கே எனக்கு செம்ம ரிசல்ட் காட்டுச்சு. ஸோ இனிமேட்டு தான் நானும் ஃபாலோ பண்ணலான் இருக்கேன். சப்போஸ் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்களும் என் கூட சேர்ந்து எனக்கும் ஸ்டார்ட் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சதுன்னா என்கிட்ட சொல்லுங்கள். இது பெரிய விஷயம் அப்படிலாம் இல்லை, ஜஸ்ட் உண்மையிலே வீட்டில் இருக்க திங்ஸ் வச்சு மட்டும்தான் பண்ணேன். ஸோ எனக்கு அந்த பிம்பிள்ஸ் எல்லாம் போகிறதுக்கு ஃபர்ஸ்ட் நான் யூஸ் பண்ணது ஒன்றும் இல்லை, ஐஸ் க்யூப் தான்.
ஸோ ஐஸ் கியூப் வந்து எல்லாருக்குமே செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. உண்மையாக சொல்லணும்னா எனக்கு தெரியாது. பட் நான் பார்த்த வரைக்குமே எல்லாருக்குமே செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. எனக்குமே செட் ஆகலை ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் போக போக ஓகே ஆயிடுச்சு. இப்போ நான் ஐஸ் கியூப் வந்து எதுக்காக யூஸ் பண்ணேன்னா பிம்பிள்ஸ்க்காக யூஸ் பண்ணேன். மற்றபடி ஐஸ் கியூப் என்ன பண்ணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் ஐஸ் கியூப் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுமே எனக்கு பெருசு பெருசாக இருக்க பிம்பிள்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போக ஸ்டார்ட் பண்ணிருச்சு. ஸோ நான் அதுக்காக தான் ஐஸ் கியூப் யூஸ் பண்ணேன். ஸோ எல்லாமே ஓரளவு கிளியர் ஆனதுக்கப்புறமா நான் ஐஸ் கியூபை டோட்டலாக கட் பண்ணிட்டேன். ஸோ நான் வந்து மார்னிங் எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு பண்ணுற விஷயமே எடுத்து ஐஸ் கியூப் வச்சிருவேன். ஒரு 3 to 4 ice கியூபாவது வச்சிருவேன். ஃபேஸ் ஃபுல்லாக அப்படியே ரெட்டிஷாக சலசலன்னு ஆயிடும். ஸோ மார்னிங் ஒரு டைம் அண்ட் ஈவினிங் ஒரு டைம் நான் யூஸ் பண்ணுவேன். ஈவினிங் அகைன் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு சேம் ஐஸ் கியூப் வச்சு நார்மலாக நம்ம ரப் பண்ணி ரப் பண்ணி எடுத்து அந்த மாதிரி பண்ணுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த் பண்ணேன் கண்டினியூவாக. நான் எப்படி எவ்வளோ நாள் பண்ணேன்னு கேட்டிங்கன்னா ஒரு 2 வீக்ஸ் பண்ணியிருப்பேன். கண்டினியூவாக ஒரு 2 வீக்ஸ் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் விட்டு விட்டு, பட் அதுக்கே எனக்கு வந்து சூப்பரான ரிசல்ட் கிடைச்சிது. Then second, so ice cube use பண்ண வச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவேன்னா ஆலோவேரா, நேச்சுரலான ஆலோவேரா இருந்துச்சுன்னா பெஸ்ட்டு. ஏன்னா எனக்கு ஜெல்லாக நம்ம அந்த ஒரு இதில் வரும்ல, பாட்டிலில் வரும்ல, அது எனக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது. எனக்கு அது செட் ஆகாது. அது போட்டேன்னா எனக்கு அப்படியே ஃபேஸ் ஃபுல்லாகவே டார்க் ஆயிரும். ஸோ அதை நான் பெருசாக யூஸ் பண்ணுறது கிடையாது. அது வேற ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவேன், அதையும் நான் சொல்கிறேன். என்ன சொல்லிட்டு இருந்தோம் மறந்துட்டேனே. Aloe vera gel. So அதை எடுத்து நேச்சுரல் ஆலோவேரா எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ஐஸ் கியூப் யூஸ் பண்ணிட்டு டவல் வச்சு நல்லா நீங்கள் தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் நீங்கள் ஐஸ் கியூப் வச்சதுமே உங்கள் ஸ்கின் எல்லாம் ஒரு மாதிரி டைட்டன் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாமே கொஞ்சம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சம் டைம் விட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸில் நார்மல் ஆயிரும். ஸோ விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் ஆலோவேரா போட்டிங்கன்னா நல்லா இருந்துச்சு, எனக்கு நல்லா இருந்துச்சு. பட் நான் அதையுமே இப்போ நான் பண்ணுறது கிடையாது. பட் ரிசல்ட் நல்லா இருந்துச்சு நேச்சுரலான ஆலோவேரா யூஸ் பண்ணுறதுனால. ஸோ இதுதான் நான் யூஸ் பண்ணேன். இந்த பிம்பிள்ஸ் அந்த பெருசு பெருசாக இருக்கணும், ஸோ அதெல்லாம் கம்மியாகிறதுக்கு நான் இது ரெண்டு தான் நான் யூஸ் பண்ணேன். ஸோ நான் ஆலோவேரா வந்து நான் இதுக்கு வேணும்னா நான் உங்களுக்கு கான்ஃபிடண்ட்டாக சொல்லுவேன், நல்லா ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா நான் ரிசல்ட் பார்த்துருக்கேன். இப்போ இல்லை, நான் ஸ்கூல் டைமில் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு அந்த டைமில் எனக்கு பெருசாக பிம்பிள்ஸ் இல்லை. பட் க்ளோயிங்க்காக நான் என்ன பண்ணேன்னா ஈவினிங் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி மட்டும் ஆலோவேரா அப்ளை பண்ணிட்டு தூங்கிடுவேன். தூங்கிட்டு மார்னிங் தான் வாஷ் பண்ணுவேன். எனக்கு அது 1 வீக்லேயே எனக்கு செம்ம ரிசல்ட் கிடைச்சது. எல்லாருமே சொன்னாங்க ஃபேஸ் இந்த இடம்லாம் க்ளோயிங்காக இருக்கு அப்படிங்கிற மாதிரி. பட் சொன்னதுமே அதையும் அப்படியே விட்டுட்டேன். இப்போ வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. பட் அதுக்கப்புறம் நான் ட்ரை பண்ணேன், எனக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் காமிச்ச மாதிரி எனக்கு தெரியல. மேபி கண்டினியூவாக பண்ணால் கொடுக்கலாம். நீங்களும் வேணா ட்ரை பண்ணி பாருங்க.
நானும் பண்ண போகிறேன் அப்படிங்கிற முடிவில் தான் இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்க, நானும் ட்ரை பண்ணுறேன். அது பிரைட்டன் பண்ணுமா என்ன பண்ணுவோம்லாம் எனக்கு தெரியாது. பட் க்ளோ கொடுக்கும், உண்மையிலே க்ளோ கொடுக்கும். பட் நான் நைட்டில் யூஸ் பண்ணேன். சப்போஸ் உங்களுக்கு செட் ஆகாத கோல்டு தான் பிடிக்கும்னா தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிடுங்க. Next third. So third நான் சொல்கிறதுக்கு முன்னாடி, ஸோ நான் இங்கே ஸ்ரீலங்கா வந்ததுக்கு அப்புறமா நான் ஸ்ரீலங்கா வரப்போ என்னோட லக்கேஜ் ரிட்டர்ன் ஆயிடுச்சு ஏர்போர்ட்லேயே. ஸோ 3 மந்த்ஸாக நான் எந்த ஒரு ப்ராடக்ட், ஈவன் மாய்ஸ்சரைசர் கூட நான் இல்லாமல் தான் இருந்தேன். ஸோ அதனால தான் எனக்கு அந்த பாதிப்புன்னு நினைக்கிறேன். ஸோ 3 மந்த்ஸாக நான் எதுவுமே போடலை, ஏன்னா என்கிட்ட இல்லை, எல்லாமே லக்கேஜில் அப்படியே போயிருச்சு. ஸோ எனக்கு இப்போ 4th month, எனக்கு இப்போ தான் எல்லாமே கிடைச்சிது. ஸோ இந்த மந்த் நான் என்ன யூஸ் பண்ணேன்னு கேட்டிங்கன்னா மாய்ஸ்சரைசர். அதுவும் பார்த்தீங்கன்னா பாண்ட்ஸ் மாய்ஸ்சரைசர், வேறு எதுவுமே யூஸ் பண்ணலை. ஏன்னா நான் யூஸ் பண்ணுறது இங்கே ரேட் எல்லாமே ட்ரிபிள் மடங்கு இருக்குது. நான் அங்கே வாங்கி யூஸ் பண்ணதான் சேம் அதே ப்ராடக்ட் இங்கே ட்ரிபிள் மடங்கு இருக்குது. ஸோ அதனால் என்னால் அஃபோர்ட் பண்ண முடியாது, மந்த்லி மந்த்லி என்னால் அஃபோர்ட் பண்ணவே முடியாது. ஸோ அதை நான் கட் பண்ணிவிட்டு பாண்ட்ஸ் நான் ட்ரை பண்ணேன். சொல்லப்போனால் 1 மந்த் கூட கிடையாது, 1.5 வீக்ஸ் தான் இருக்குது. நான் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி டெய்லி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மார்னிங் யூஸ் பண்ணுவேன், ஈவினிங் யூஸ் பண்ணுவேன். ஸோ அது யூஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு என்ன ஆச்சுன்னா, ஸோ எனக்கு செம்ம டீஹைட்ரேட்டாக இருந்துச்சு. என் ஸ்கின் எக்ஸ்ட்ரீம் ட்ரையாக இருந்துச்சு. நான் ஃபேஸ் வாஷ் பண்ணால் கூட அப்படியே ட்ரையாக தான் இருக்கும். ஸோ நான் அது 1.5 வீக் தான் ஆகுது நான் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி. பட் நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறேன், டெய்லியுமே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு அதுலேயே செம்ம ரிசல்ட்டு, ட்ரைனஸ் சுத்தமாகவே இல்லை. ஸோ அதுவுமே எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஸோ நான் அங்கே இந்தியாவில் இருக்கப்ப நான் நார்மலாக டெய்லி யூஸ் பண்ணுவேன். ஸோ எனக்கு அந்த பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியல, நம்ம ஸ்கின் இதுதான் போடலான்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இங்கே வந்து நான் யூஸ் பண்ணாமல் விட்டதுக்கு அப்புறம் இப்போ நான் யூஸ் பண்ணுறப்ப தான் எனக்கு டிஃப்ரென்ஸே தெரியுது. அது யூஸ் பண்ணுறதுனால தான் ஸ்கின் நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறது. அண்ட் மாய்ஸ்சரைசருக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டியது சொல்ல மறந்துட்டேன். ஃபேஸ் வாஷ் பண்ணணும். ஃபேஸ் வாஷ் நான் ப்ராடக்ட் நான் சொல்லலை, அது எனக்குமே தெரியாது. இன்னுமே நான் நிறைய பேர்ட்ட கேட்டு தான் இருக்கேன் என்ன யூஸ் பண்ணலான்னு. பட் ஃபேஸை வாஷ் பண்ணணும். ஏன்னா எனக்கு மெயினாக இன்னொரு மெயினான ப்ராப்ளம் டேண்ட்ரஃப். நான் வீக்லி ஒன்ஸ் தான் நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு டேண்ட்ரஃப்னாலேயே எனக்கு இங்கே ஃபுல்லாக அந்த குட்டி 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 பிம்பிள்ஸாக வர ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன், 1 டே விட்டு விட்டு ஹேர் மட்டும் வாஷ் பண்ணுவேன். நான் ஹேர் ஃபுல்லாக நான் வாஷ் பண்ணலை அப்படின்னாலும் ஹேர் மட்டும் நான் வாஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன் எப்படின்னா 1 டே விட்டு விட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பயங்கரமான டிஃப்ரென்ஸு. ஸோ அதில் எனக்கு தெரிஞ்ச மெயினான ரீசனே டேண்ட்ரஃப் தான் நினைக்கிறேன். அந்த எனக்கு பிம்பிள்ஸ் வந்ததுக்கு ரீசனே டேண்ட்ரஃப் தான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு செம்ம டிஃப்ரென்ஸ். ஸோ இப்போ ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு. ஸோ நான் 1 டே விட்டு விட்டு நான் ஹேர் மட்டும் வாஷ் பண்ணுவேன். அதுக்கப்புறமா இப்போ 2 டேஸ் ஒன்ஸ் மாற்றிட்டேன். இப்போ 3 டேஸ் ஒன்ஸ் நான் மாற்றிட்டேன்.
சப்போஸ் நீங்கள் லேட் ஆகுது, இல்லை சப்போஸ் நீங்கள் ஏதாவது ரீசனால ஹேர் வாஷ்க்கு உங்களுக்கு லேட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் இப்போல்லாம் எங்கேயாவது சும்மா வெளியே போயிட்டு வந்தாலே உடனே வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிடுவேன். மார்னிங் எந்திரிச்ச உடனே ஃபேஸ் வாஷ், எங்கேயாவது வெளியே சும்மா வெளியே போயிட்டு வந்தாலும் ஃபேஸ் வாஷ் பண்ணிடுவேன். அண்ட் மெயினாக நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, நான் இப்போ போய் படுக்க போகிறேன் அப்படின்னா போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து தூங்கிடுவேன். அதுக்கப்புறமா ஃபோன் பார்க்குறதோ முழிச்சிருக்கிறதோ கிடையாது. ஸோ நான் தூங்க போகிறேன் அப்படின்னு தெரியிறப்ப நான் போய் உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து படுத்துருவேன். பட் நான் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ண மாட்டேன், மார்னிங் மட்டும்தான் ஃபேஸ் வாஷ். சப்போஸ் நான் வெளியே எங்கேயாவது ரொம்ப நேரம் போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா மட்டும் நான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா மார்னிங் மட்டும்தான், ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் நான் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுவேன். ஸோ ஃபேஸையும் ஹேரையும் நீட்டாக வச்சுக்கணும். எதுக்கு முன்னாடினா மாய்ஸ்சரைசருக்கு முன்னாடி. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சன்ஸ்க்ரீன். ஸோ சன்ஸ்க்ரீனுக்கு தான் நான் இன்னும் நான் படாத பாடு பட்டுட்டு இருக்கேன். இன்னும் எனக்கு சன்ஸ்க்ரீன் மாட்டவே இல்லை. சேம் நான் அங்கே யூஸ் பண்ணது இங்கே ட்ரிபிள் மடங்கு ரேட்டில் இருக்குது. ஸோ அஃபோர்ட் பண்ண முடியாத காரணத்தினால நான் இப்போ யூஸ் பண்ணாமல் இருக்கேன். இங்கே என்ன சன்ஸ்க்ரீன் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இப்போ சப்போஸ் யாராவது ஸ்ரீலங்கால இருந்து அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு நல்ல அஃபோர்டபுளாக சீப்பஸ்டான சன்ஸ்க்ரீனாக என்னால் மந்த்லி மந்த்லி அஃபோர்ட் பண்ணிக்க முடியுற மாதிரி ஏதாவது சன்ஸ்க்ரீன் தயவு செஞ்சு ரெஃபர் பண்ணுங்க. ஒன்று இருந்துச்சு, பட் அது வந்து ரொம்ப ஒயிட் காஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால யூஸ் பண்ண ரொம்ப ஸ்டிக்கியாக வெளியெல்லாம் போனால் ஒரு மாதிரி ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாதிரி வேர்த்தாலே ஒயிட் ஒயிட்டாக எனக்கு ஏதோ க்ரீம் போட்ட மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை அப்படியே அவாய்ட் பண்ணிட்டேன். பட் மோஸ்ட்லி இங்கே மோஸ்ட்லி கேட்டாலே அதான் ரெஃபர் பண்ணுறாங்க. பட் அது நான் என்ன கேட்டிங்கன்னா அதை நான் கண்டிப்பாக வேணான்னு தான் சொல்லுவேன். ஸோ எஸ், கண்டிப்பாக மாய்ஸ்சரைசருக்கு அடுத்து சன்ஸ்க்ரீன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் நான் இங்கே நான் யூஸ் பண்ணது, நான் குறைச்சது வந்து சன்ஸ்க்ரீன் நான் எதுவுமே போடலை. மாய்ஸ்சரைசரும் நான் இப்போ தான் 1.5 மந்த்தாக 1.5 வீக்காக தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன் மாய்ஸ்சரைசர் கூட. ஸோ எனக்கு பிம்பிள் போனதுக்கு காரணம் எனக்கு ஐஸ் க்யூப், ஆலோவேரா, இது ரெண்டும் தான். ஸ்கின் ஹைட்ரேட் ஆனதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைசர் தான் அது கண்டிப்பாக. பட் நான் இன்னும் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணலை. மேபி நான் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணேன்னா சொல்ல, நான் இந்தியாவில் யூஸ் பண்ணேன். யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணால் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணியே பார்த்தது கிடையாது அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்க. ஏன்னா நானும் ஒரு காலத்தில் அப்படிதான் இருந்தேன். அது யூஸ் பண்ண மாட்டேன், இது யூஸ் பண்ண மாட்டேன், நான் வந்து நேச்சுரல் பியூட்டி அப்படிலாம் சொல்லி சுற்றிட்டு இருந்தேன். பட் எதுவுமே இப்போ இருக்க இதுக்கு அது செட் ஆகாது. ஸோ இது வரைக்கும் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு 1 மந்த் கண்டினியூவாக ட்ரை பண்ணி பாருங்க, உங்களால் கண்டிப்பாக விட முடியாது. பட் நான் 4 மந்த்தாக இன்னும் நான் யூஸ் பண்ணாமல் இருக்கேன்னு பார்க்குறேன். இங்கே யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தயவு செஞ்சு சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா நான் எப்படியாவது சர்ச் பண்ணி அஃபோர்டபுளாக நான் பார்த்து உங்களுக்கு நான் ரெஃபர் பண்ணுறேன். சப்போஸ் இந்தியாவில் இருக்கீங்க அப்படின்னா அங்கே நான் என்ன யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு தெரியணும்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே சொல்லிடுறேன், எல்லாமே ரிவீல் பண்ணுறேன். பெரிய விஷயம்லாம் இல்லை, நான் என்ன யூஸ் பண்ணேங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். மற்றபடி அந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கும், இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்காது அப்படின்னு எனக்கு தெரியாது. நான் யூஸ் பண்ணது எது நல்லா இருந்துச்சோ அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Okay, last but not least. So இது எல்லாருமே ஈவன் இன்க்ளூடிங் மீ, நானுமே முன்னாடி பண்ணதில்லை. முன்னாடி பண்ண, நடுவில் விட்டேன், இப்போ திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பண்ணதுனால வந்த ரிசல்ட் தான் இது. இது எல்லாத்துக்கும் மேலே, இப்போ நான் சொன்னது எல்லாத்துக்கும் மேலே, இது எல்லாமே இப்போ வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே வெளியே பண்றது. பட் இப்போ நான் சொல்றது நம்ம பாடிக்குள்ள. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தான், வேற எதுவுமே இல்லை. தயவு செஞ்சு தண்ணி குடிங்க. ஸோ உண்மையிலேயே தண்ணி குடிச்சு நான் ரிசல்ட் பார்த்ததுன்னா இப்பதான். சீரியஸா இங்க வந்து எனக்கு ஃபுட்டு தண்ணி எதுவுமே செட் ஆகலை. ஸோ நான் தண்ணி குடிக்கிறதே அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு ஒரு நாளைக்கு 1 டைம் தண்ணி குடிப்பேன், அவ்வளோதான். ஆஃப்டர்நூன் மட்டும் தண்ணி குடிப்பேன். சீரியஸா அந்த 3 மந்த் நான் இப்படிதான் இருந்தேன். அதுக்கப்புறம் இப்படி இருந்தா சரிப்பட்டாகன்னு சொல்லிட்டு நானே குடிச்சு குடிச்சு பழகி இப்ப தண்ணி குடிக்க ஸ்டார்ட் பண்ணி ரிசல்ட்டும் பார்த்துட்டேன். இதுக்கு மேல நான் எப்படி விடுவேன் சொல்லுங்க? ஸோ தயவு செஞ்சு தண்ணி குடிங்க. அந்த தண்ணி குடிக்கிறதுமே குடத்துல ஊத்துற மாதிரி பதக்கு பதக்குன்னு ஊற்றக்கூடாது. ஸோ அதுக்குமே வந்து நம்ம சிப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கணும். எனக்கு போர் அடிச்சதுன்னா போய் தண்ணி குடிப்பேன். அது ரொம்பலாம் குடிக்க மாட்டேன், ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளோ இவ்வளோ குடிச்சிட்டு வந்துடுவேன். போர் அடிச்சா தண்ணி குடிப்பேன். இல்லை ஏதாவது பசிச்சதுன்னா தண்ணி குடிப்பேன். அதாவது ஐ மீன் பசிச்சு சாப்பிட எதுவும் இல்லைன்னா தண்ணி குடிப்பேன். தூங்க போறதுக்கு முன்னாடி தண்ணி குடிப்பேன். ஆனா தூங்க போறதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, பட் நான் குடிப்பேன். தலை வலிச்சா தண்ணி குடிப்பேன். எல்லாத்துக்குமே தண்ணி குடிச்சிட்டு இருப்பேன். ரொம்ப குடிக்க, அதுக்காக நம்ம குடிக்கணுங்கிறதுக்காக அப்படியே குடம் குடமா ஊற்றக்கூடாது. அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். குடிச்சு ட்ரை பண்ணி பாருங்க. ரிசல்ட் வரலன்னா அப்புறம் வந்து வீடியோ இருக்கும், கமெண்ட்ல வந்து கேளுங்க, நான் பதில் சொல்றேன் அப்போ. ஓகே, இவ்வளோதான். வேற எதுவுமே நான் எக்ஸ்ட்ரா நான் யூஸ் பண்ணவே கிடையாது. ஸோ என்னோட பிம்பிள்ஸ் பெரிய பெரிய பிம்பிள்ஸாக உங்களுக்கு இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுங்க, ஐஸ் கியூப் வச்சு அதை உங்களுக்கு ஃபுல்லாகவே உள்ளே போனதுக்கு அப்புறமா ஐஸ் கியூப் ஸ்டாப் பண்ணிடுங்க. உங்களுக்கு செட் ஆச்சுன்னா ஓகே. உங்கள் ஃபேஸில் உங்கள் ஸ்கின்ல உங்களுக்கு ஏதாவது ஐஸ் கியூப் வச்சதுக்கு அப்புறம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்க. பட் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா ஆலோவேரா ஜெல். ஆலோவேரா ஜெல்லாம் ரிசல்ட் நான் டவுட்டாக சொல்லவே மாட்டேன், அது எல்லாருக்குமே சூட் ஆகும். பட் நைட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுறது மட்டும் உங்களுக்கு செட் ஆகுதா அப்படின்னு பார்த்துட்டு மட்டும் நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்க. பட் நீங்கள் டே டைமில் யூஸ் பண்ணீங்கன்னா ரெகுலராக கண்டினியூவாக நீங்கள் டெய்லி விடாமல் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். Aloe vera must. அதுக்கப்புறமா வாட்டர், அதாவது ஃபேஸை வாஷ் பண்ணணும், ஹேர் வாஷ் பண்ணணும். ஸோ இது ரெண்டுமே நமக்கு க்ளீனாக இருக்கணும். கண்டிப்பாக ஹேர் க்ளீனாக இருக்கணும், நம்ம ஃபேஸ் க்ளீனாக இருக்கணும். ஸோ கண்டிப்பாக ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள், ஹேர் வாஷ் பண்ணுங்கள். தலை குளிக்க முடியலனாலும் ஹேரை மட்டுமாவது ஸ்கேல்பை மட்டுமாவது வாஷ் பண்ணிட்டு வாங்க. ஸோ அதுக்கப்புறமா மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுங்க. என்கிட்ட இல்லாததுனால நான் யூஸ் பண்ணலை, பட் கண்டிப்பாக நீங்கள் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுங்க, மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுங்க. ஃபைனலாக சொல்லப்போனால் ஃபைனலாக சொல்கிறத நான் உங்களுக்கு ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும். தண்ணி, தயவு செஞ்சு தண்ணி குடிங்க. ஆர் நீங்கள் யாராவது carrot juice, beetroot juice, ABC juice யாராவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஸ்கின்னுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நீங்கள் ஏதாவது பார்த்துருந்தாலோ இல்லை ஃபீல் பண்ணியிருந்தாலோ கண்டிப்பாக சொல்லுங்க, நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஸோ அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நான் ஜஸ்ட் இது ஒரு இன்ட்ரோ வீடியோவாக இருக்கட்டும்னு சொல்லி தான் நான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து ஏதாவது Skincare பற்றியோ ஆர் இந்தந்த பிளேஸ்க்கு இந்தந்த அக்கேஷன்ஸ்க்கு எனக்கு வந்து மேக்கப் வீடியோஸ் போடுங்க அப்படிங்கிறவங்களும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, ஆர் டிஎம் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோவுமே ஒரு 4-5 பேர் கேட்டாங்க. ஸோ அதுக்காக ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு தைரியமாக நான் பிளான் பண்ணதே. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் நான் மேக்கப், Skincare ஆர் நான் வேறு ஏதாவது பண்ணால் கூட ஸ்கின்னுக்கு பாடிக்கு பண்ணால் கூட நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அது உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுனாலும் எனக்கு இந்த மேக்கப் பண்ணிக்காமீங்க ஆர் இந்த I look பண்ணிக்காமீங்க, இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, டிஎம் பண்ணுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ண பார்க்குறேன், என்னோட பெஸ்ட்டை கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே, ஸோ மறக்காமல் உங்கள் சப்போர்ட் எல்லாம் கொடுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். ஸோ மண்டே டைம் தட்டிங்கன்னா நான் அப்பப்போ போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆயிரும். ஸோ இதோட இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.